மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினாற் பாடி மனத்தினாற் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோரெம்பாவாய். தீயினில் தூசாகும் செப்பேலோரெம்பாவாய்.
பாடல் 5. கவிதை உரை. நீலக்கடலன்ன நிறங்கொண்ட மாயன், நெஞ்சகத்தில் வைத்து துதிப்போரை காக்கும் ஆகாயன். வடமதுரை பெருவெளியின் மைந்தனிவன் புகழை திசையெல்லாம் ஓங்கி ஒலிக்கும். அலைபரப்பும் யமுனை நதிக்கரையில் அரசாளுமிவன் கொடிபறக்கும். ஆதிகுலமான ஆயர் குலத்தில் வானகத்துச் சோதியாய் வந்துதித்த முதல்வன், பெற்றெடுத்த தாயின் மணி வயிற்றுக்கு பெரும் புகழ் பெற்று தந்த பெருந்தலைவன். மாயன் திருப்பெயரை வாயினால் பாடி மனதினால் துதித்திவன் மலரடியை வணங்கினால் வாழ்வின் புரிபிழைகள் எரிநெருப்பில் விழுந்த துரும்பாய் மாயும். அரியின் புகழைச் செப்பேலோர் எம்பாவாய்.
மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினாற் பாடி மனத்தினாற் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோரெம்பாவாய். தீயினில் தூசாகும் செப்பேலோரெம்பாவாய்.
பாடல் 5. கவிதை உரை. நீலக்கடலன்ன நிறங்கொண்ட மாயன், நெஞ்சகத்தில் வைத்து துதிப்போரை காக்கும் ஆகாயன். வடமதுரை பெருவெளியின் மைந்தனிவன் புகழை திசையெல்லாம் ஓங்கி ஒலிக்கும். அலைபரப்பும் யமுனை நதிக்கரையில் அரசாளுமிவன் கொடிபறக்கும். ஆதிகுலமான ஆயர் குலத்தில் வானகத்துச் சோதியாய் வந்துதித்த முதல்வன், பெற்றெடுத்த தாயின் மணி வயிற்றுக்கு பெரும் புகழ் பெற்று தந்த பெருந்தலைவன்.
மாயன் திருப்பெயரை வாயினால் பாடி மனதினால் துதித்திவன் மலரடியை வணங்கினால் வாழ்வின் புரிபிழைகள் எரிநெருப்பில் விழுந்த துரும்பாய் மாயும். அரியின் புகழைச் செப்பேலோர் எம்பாவாய்.
தமிழகத்தில் 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த வைணவ ஆழ்வார்களுள் ஒருவர் ஆண்டாள். வைணவம் போற்றும் 12 ஆழ்வார்களில் இவர் ஒருவரே பெண். திருப்பாவை, நாச்சியார் திருமொழி என்னும் 2 பாடற் தொகுதிகளை இயற்றியுள்ளார். பூமி பிராட்டியின் அவதாரமாக கருதப்படுகிறார். விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் என்னும் ஊரில் வசித்து வந்த விஷ்ணு சித்தர் என்னும் அந்தணர் ஒருவரால் குழந்தையாக துளசி செடியின் கீழ் கிடந்தபோது ஆண்டாள் கண்டெடுக்கப்பட்டார். ஆயர்குல பெருமை அறிந்த பெரியாழ்வார் அக்குழந்தைக்கு இட்ட பெயர் கோதை. திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் சூடிய மலர்மாலைகள் ஆந்திர மாநிலத்தில் உள்ள திருப்பதி பெருமாளுக்கு சார்த்துவதற்காக வருடந்தோறும் அனுப்பப்படுகிறது. 12 வைணவ ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் பாடிய நூல் திருப்பாவை. இது 30 பாடல்களால் ஆனது. தமிழ்நாட்டில் மார்கழி மாதத்தில் கன்னி பெண்கள் பாவை நோன்பு நோற்று விடியும் முன்பே எழுந்து பிற பெண்களையும் துயில் எழுப்பிக் கொண்டு ஆற்றில் நீராடி இறைவனை துதித்து வழிபடுவர். தாய்லாந்தில் திருப்பாவை, திருவெம்பாவை மன்னர் முடிசூட்டலின் போது பாடப்படுகின்றன. மார்கழி மாதத்தில் அனைத்து பெருமாள் கோவில்களிலும் சுப்பிரபாதத்துக்கு பதில் திருப்பாவை பாடப்படுகிறது.